சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டம் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா லிமா ரோஸ் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது இந்திய ஜனநாயக கட்சி கோவை மண்டலம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆளும் பசுமை பண்ணையில் உள்ள ஐஜே கே மண்டல அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் ரவி பச்சமுத்து ஆகியோர் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில இணைப்பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் கலந்து கொண்டு சிறப்பித்தார் இவ்விழாவில் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்கள் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று குலவை சத்தம் எழுப்பி பொங்கல் விழாவினை மகிழ்ச்சியாக கொண்டாடினர் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அரிசி பருப்பு சமையலாயில் நாட்டு சர்க்கரை போர்வை போன்ற பொருள்கள் அடங்கிய நல உதவிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கி லீமா ரோஸ் மார்ட்டின் விழா பேருரையாற்றினார் மதியம் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது விழாவின் நிறைவாக கோலாட்டம் கும்மியாட்டம் உரியடி போன்ற சமுதாய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது இவ்விழாவில் ஐஜே கேவின் மூத்த நிர்வாகிகள் வழக்கறிஞர் ராபின்சன் முத்து செல்வம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் அந்தோணிசாமி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் மணிமாறன் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் செயலாளர் பொற்காலம் ராஜா வடக்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் திருக்கண்ணன் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் செபஸ்டின் ஜனார்தனன் மகளிரணிய நிர்வாகிகள் ஸ்டெல்லா குளோரி ஜான் பிரிட்டோ ராணி அமுதா சேலம் ராணி லெனின் பாஸ்டின் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனா் சமத்துவ பொங்கல் பத்தாவது வருஷம் நடைபெற இருக்கிறது மிக அருமையாக டாக்டர் ஐயா எக்ஸி எம்பி பாரிவேந்தர் தலைமையிலும் இளையவேந்தர் தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் மூலமும் இன்று பத்தாவது வருஷம் ஐஜேகே சார்பாக கோவை மாவட்டம் தலைவர் செயலாளர் பொருளாளர் அனைத்து மகளிர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்காங்க அதே போல மாணவ செல்வங்களும் கலந்திருக்காங்க காலேஜ் ஸ்டூடெண்டும் கலந்திருக்காங்க அனைத்து மக மகளிர்கள் இங்கே வர இருந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சமத்துவங்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நம்ம விவசாய குடும்பத்தில் நம்ம பிறந்து வந்ததை மறக்கவே கூடாது ஏனென்றால் அதுல நம்ம அறுவடை செஞ்சுதான் நம்ம பசிதான் முக்கியம் வந்து நம்மளுக்கு காரணம் அந்த பசியை போக்குறதுக்கு தான் விவசாயத்தை நம்ம ஊக்குவிக்கணும் அந்த அந்த இதுல தான் நம்ம வந்து இன்று வந்து தைப்பிறந்தால் பிறந்தால் சொல்லுவாங்க அதே போல இன்று விவசாயத்தை முன்னிட்டு அறுவடை செஞ்சு அந்த நெல்லிலிருந்து நம்ம பொங்கல் வச்சு மகிழ்ச்சியாக ஒவ்வொரு குடும்பமும் சார்ந்து இதை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இது பத்தாவது வருஷம் சமத்துவ பொங்கல் வருஷ வருஷம் நாங்க நூறு பொங்கல் மகளிர்கள்லாம் வைக்கிறாங்க இது வந்து பத்தாவது வருஷம் தொடக்க விழா நலத்திட்ட உதவிகளும் வருஷ வருஷம் செஞ்சிட்டு இருக்கிறோம் அது இன்று செய்கிறோம் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக அனைத்து மகளிர்கள் இங்கு வருகை வந்துள்ள அனைத்து உறவினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்